கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக, நம்முடைய மாயையெல்லாம் மறந்து அந்த மாயக்கண்ணை நினைப்பதற்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். என்ன அதாவது இன்றைக்கி இந்த மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும்தான் கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பவர்கள் மட்டுமே இந்த பதவி இந்த பதிவை பாருங்கள். கிருஷ்ணாவே, உங்களுடைய பொற்பாதர் உங்களுடைய பொற்பாதங்களுக்கு சரணம். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, இந்த கதை என்னன்னு பாருங்களேன். ஒரு துறவி காட்டு காட்டு வழியே நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு மனிதன் அங்கிருந்த மரம் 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 ஒன்றில் கயிறை ஒன்றை மாட்டி சுருக்கு போட்டு தூக்கு போட்டு கொ தூக்கு போட்டு கொள்வதற்காக போய்கொண்டே இருந்தான். ஒரு சில வினாடிகளே அவன் அவன் கழுத்தை அதனுள்ளே நுழைத்து தூக்கில் தொங்க தயாரான போது, நில் என்று கம்பீரமாக உத்தரவிட்டார் ஒரு துறவி. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. என்ன காரணத்தால் இந்த மாதிரி தவறான முயற்சிகள் ஈடுபடுகிறார் என்று கேட்டாராம் துறவி. சுவாமி, என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் பிறந்தது கண்ணீர் பிறந்ததிலிருந்தே துன்பம், துயரம், வறுமை. எனக்கு இவ்வுலகில் வாழ தெரியவே இல்லை. நான் நேர்மையானவன், உண்மையானவன். எனக்கு பணம் சம்பாதிக்க தெரியவில்லை. எனவே அவ்வப்போது பட்டினி, வேலை செய்யும் இடங்களில் என் உழைப்பு சுரண்டப்படுகிறது, என் கூலி குறைக்கப்படுகிறது. எனக்குரிய கூலியை காலம் தாழ்த்தியும் தருகிறார்கள் அல்லது அலைய விட்டு தருகிறார்கள். கூலி வாங்க நான் அலையும் போது செலவுக்கு வேண்டிய தொகை என் குடும்பத்தின் மூன்று நாட்கள் சாப்பிட்டு சாப்பாட்டு செலவு செலவு இப்படி எத்தனை எத்தனையோ சொல்லலாம். நான் ஏழையாகவே உள்ளேன். ஏழையாக இருப்பதை குற்றமாக நான் எண்ணவில்லை. வாழ்நாள் முழுவதும் இந்த துன்பங்களையும் துயரங்களையும் என் கடின உழைப்பால் போக்க முடியவில்லை. எனவே தான் சாக முயற்சித்தேன். நீங்கள் தடுத்து விட்டீர்களே என்று கதறினாராம் அந்த கதறினாராம் அந்த மனிதன். மகனே, நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல். உலோகங்களிலேயே தூய்மையான ஒரு பொருள் என்று பாமர மக்களால் மதிக்கப்படுகிறது. ஆனால் அது விலை அதிகம். அதை ஆபரணமாக்க மனிதர்கள் முயலும் போது என்ன செய்கின்றன? நெருப்பில் போட்டு உருக்கி சுத்தியால் தட்டி நீட்டி வளைத்து பின் சிறு உளியினால் செதுக்குகின்றன. மீண்டும் நெருப்பில் இட்டு காய்ச்சுகின்றன. சாதாரண உலோகமான தங்கம் மற்ற உலோகங்களை எல் மற்ற உலோகங்களை எல் எல்லாத்தையும் விட விலை உயர்ந்தது, தூய்மையானது என தெரிந்திருந்தாலும் அதை எவ்வாறெல்லாம் பாடுபடுத்துகின்றன. பயிர்களில் இனிமையானது கரும்பு என்பது உண்மைதான். அதைத்தான் நசுக்கி கசக்கி பிழிந்து சாறெடுத்து பின் வடிகட்டுகின்றன. ஆகவே நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன? நல்லவற்றுக்கு இப்படிப்பட்ட துக்கமான கவலை தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் உண்டாவது சகஜமானது விஷயமே. இதனால் விளைவது நன்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. சாதாரணமாக இன்னொரு விஷயம் எடுத்துக்கொள். சாதாரணமாக பசுவின் பாலிலிருந்து பெறப்படுவது என்ன? தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற போன்றவை. இது எப்படி கிடைக்கின்றது? பசுவிலிருந்து பாலை கறந்தவுடன் இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு அடுப்பின் மேல் ஏற்றப்பட்டு எவ்வளவு சூடாக்க முடியுமோ அவ்வளவு சூடாகும் வரை காய்ச்சப்படுகின்றது. பின் ஒரு சிறு துளி தயிரை விற்று உறைய செய்கிறார்கள். அது திரிந்து தயிராக மாறுகிறது. அந்த தயிரை சும்மா விடுகிறார்களா? இல்லையே. ஒரு மத்து போட்டு கடை கடை என்று கடைந்து அதிலிருந்து வெண்ணெய் எடுக்கப்படுகிறது. அந்த வெண்ணெய் திரண்டவுடன் அதையும் சும்மா விடுகிறார்களா? இல்லையே. அந்த அதை வந்து அதுக்கப்புறம் வந்து எடுக்கப்பட்டவுடன் சிறிதளவு நீர் ஊற்றி மோர் ஆக்கப்படுகிறது. வெண்ணெயை வெண்ணெயை மீண்டும் அக்னி பரீட்சைக்கு உள்ளாக்குகின்றார்கள். இப்போது அதிலிருந்து நெய் பெறப்படுகிறது. இவ்வளவு ஏன்? பாலாக வெண்மையாக இருப்பதால் தானே அது இவ்வளவு கஷ்டப்படுகிறது. ஆக நல்லவர்கள், நாணயமிக்கவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையை பேசுபவர்களுக்கெல்லாம் இவ்வாறு சோதனைகள் நேரிடுவது சகஜமப்பா அப்படின்னு அந்த ஞானி வந்து அந்த துறவி வந்து யாருக்கு? அந்த மனிதனுக்கு சொல்கிறார். அறிவாளிகள் இதை பொருட்படுத்த மாட்டார்கள். ஆகவே இந்த சோதனைகளை தாங்கு, முடிவில் நன்மையே கிடைக்கும். வீட்டுக்கு போ, உன் கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அந்த பலன் வித்தியாசமான வடிவத்துடன் நீ எதிர்பாராத நாளில் எதிர்பாராத மனிதர் வடிவத்தில் வந்து உன்னை காக்கும் என்று அவனை ஆசீர்வதித்து அனுப்பினாராம் அந்த துறவி. தெளிந்த மனதுடன் வீடு திரும்பினாராம் மனிதன். கஷ்டம் என்பது கழுதையின் மீது பின்பக்கமாக உட்கார்ந்து கொண்டு சென்றால் நீ கீழே விழுந்து விடுவது உறுதி. கஷ்டத்தை வந்து கழுதைக்கு பின்னால் பின்பக்கமாக நீ உட்கார்ந்துச்சுன்னா நீ கீழே விழுந்து விடுவ. கஷ்டத்தை வந்து கழுதையினுடைய முன்பக்கமாக நீ உட்கார்ந்து, கழுதை கழுதைன்றது இப்போ எல்லாமே ஒரு பின்பக்கம் விழுந்தால் டபக்குன்னு வழுக்கி விழுவ. அதே கழுத்துக்கிட்ட முன்பக்கமாக நீ உட்கார்ந்தால் உன்னால் சமாளிக்க முடியும். இதிலிருந்து நெய்யாகுவதற்கும் எவ்வளவு கஷ்டப்படுது அந்த பால். அதனால தான் அதுபோல் நாம் ஒரு ஒரு அதாவது ஒரு உலோகமான தங்கத்திற்கு எவ்வளவு கஷ்டம் ஏற்படுகிறது. தங்கம்ன்றோம், தங்கன்றது ஒரு நல்ல ஒரு பொக்கிஷமான ஒரு உலோகம், அது எவ்வளோ கஷ்டப்படுது. அது மாதிரி தான் நம்மெல்லாம் யார் நல்ல மனிதர்கள், சிறந்த மனிதர்கள் கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் தங்கத்துக்கும் பாலுக்கும் சமம். நிச்சயம் கடவுள் வந்து நம்மளுடைய இறைநிலை சக்தி வந்து நம்மளைய நிச்சயம் வந்து நம்மளை ஒரு நெய்யாகவும் ஒரு தங்கத்தினுடைய சிறந்த ஒரு உலோகமாகவும் நம்மளை ஆக்குகிறாள் என்பதை நினைத்து கொண்டு அனைத்தையும் சந்தோஷமாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் சொல்கிறாங்க, யாராவது நமக்கு துன்பம் விளைவித்தாலோ நம்மளை யாராவது சாபம் விட்டாலோ அவர்கள் நம்மளுடைய கர்மாக்களை போக்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைத்து அவர்களுக்கு நாம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எங்களுடைய மன்றத்தில் சொல்வாங்க. அதனால் இன்றையிலிருந்து நீங்களும் கடைப்பிடிங்கள் வாழ்க வளமுடன் என்று. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் உங்களுக்கு யாராவது பிடிக்காதவங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா மனசுக்குள்ளே அவங்களுக்கு வாழ்க வளமுடன் என்று நீங்கள் சொன்னால் அவர்களுடைய எதிர்வினை நம்மளை தாக்காது. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.